Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அமாவாசை படையல் பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு பகிர்கிறேன். இன்றைக்கி நான் சிம்பிளாக ஒரு 3 பொரியலோட வடை, அப்புறம் ரசம், 4 காய் சாம்பாரோட இன்றைக்கி நான் முடிச்சிட்டேங்க. இது பற்றி என்ன சொல்ல வரேன்னா, அதுக்குள்ளே Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இன்றைக்கி நான் சமையலெல்லாம் முடிச்சிட்டேங்க. இது பற்றி நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு பிடிச்ச உணவுகளை நாம் சாப்பிட்றோம். அதே போல் இறந்த ஆத்மாக்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச உணவை நாம் செஞ்சு போடணுங்க. அதாவது பெரியவங்களை கும்பிடுற மாதிரி இருந்தால் மாமனார், மாமியார் அல்லது அவங்களுடைய அப்பா அம்மா அப்படி வழி வழியாக நம்ம கும்பிட்றோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நாட்டு காய்கறிகளை மட்டும் செஞ்சு படைச்சி அவங்களுக்கு கும்பிடணும். நமக்கு பிடிச்ச நபர் இறந்து இருந்தால் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது மட்டுமே செஞ்சு நம்ம படைச்சாதாங்க நமக்கு நிம்மதியாக இருக்கும். நம்ம அவங்களுக்கு பிடிக்காத ஒரு உணவை நம்ம வச்சிட்டோம்னா நம்ம மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ஏற்றுக்குமா ஆத்மா அப்படின்னு நினச்சிக்கிட்டே நம்ம பூஜை பண்ணோம்னா அந்த பூஜையே நமக்கு சரியே வராது. மைண்டே ஒரு மாதிரி ஆகிடும். இதனாலே நமக்கு டிஸ்டர்ப் ஆகிடும். நமக்கு டிஸ்டர்ப் படவே கூடாதுங்க. என்றைக்குமே நம்ம தெளிவாக சாமி கும்பிடணும். அதுக்காக அவங்களுக்கு பிடிச்ச உணவு ஏதோ அதுதான் நாம் செஞ்சு படைக்கணும். இதுதாங்க உண்மை. அது வழி வழியாக இப்படி தான் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்க செய்யும்போது சில பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த காய் தான் போடணும், அந்த காய் தான் போடணும்னு சொல்லி நாட்டு காய்கறிகள் போட்டாவே போதுங்க. இது வந்து அந்த காலத்துலேருந்து வந்த கலாச்சாரம் தான். அதனால் இது நாட்டு காய்கறிகள் மட்டும்தான் போட்டு சமைப்பாங்க. நமக்கு பிடிச்சவங்க வந்து இறந்துருந்தால் இது நாம் வந்து அவங்களுக்கு பிடித்த உணவு என்னவோ அது மட்டும் நம்ம செஞ்சு போடணும். வருஷம் ஒரு தடவை நான்வெஜ்ஜு செஞ்சு சமைச்சு போடலாம். இது வந்து கர்நாடகாவில் அது மாதிரி செய்கிறாங்க. பாவக்காய் பிடிச்சிருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக பாவக்காய் குழம்போ ஏதோ ஒன்று செய்து நம்ம படைக்கணுங்க. அது போல் தாங்க. இது மாதிரி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம அமாவாசை அன்றைக்கி சாமி கும்பிடணும். எது வேணாலும் செஞ்சு சாமி கும்பிடணுன்னு அர்த்தமே இல்லைங்க. அவங்களுக்கு பிடிச்ச உணவு ஏதோ அது மட்டும் செஞ்சு கும்பிட்டு பாருங்கள். உங்கள் மனசும் நல்லா கிளியராக இருக்கும், அமைதியாகவும் இருக்கும். அவங்களுக்கு ஜங்க் ஃபுட்ஸு பிடிக்கும்னு இருந்தால் கூட அதை செஞ்சியும் கொடுக்கலாம், கடையில் வாங்கியும் விற்கலாங்க. இதுதாங்க நான் சொல்ல வர்றது. இப்படி தான் ஆதி காலத்துலேருந்து சாமி கும்பிட்டுட்டு வந்திருக்காங்க. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.